வணக்கம், நான் உங்கள் astrology professor doctor Vimalan. புஷ்கல யோகம். புஷ்கல யோகம். யோகம்னாலே இணைதல்னு அர்த்தம்ங்க. நீங்க யோகம்னே அவர் ராஜ யோகமா போயிடுவாரு, அவர் பெரிய செல்வந்தரா இருப்பாருங்க, அது கிடையாதுங்க. கெட்டதையும் கெட்ட யோகம், தீய யோகம் தான் சொல்லுவோம். நல்லதையும் சுப யோகம் தான் சொல்லுவோம். சுப யோகம், அசுப யோகம், அமிர்த யோகம், மரண யோகம் தான் சொல்லுவோம். இது புஷ்கல யோகம். ஒரு மூணு விதி வருது புஷ்கல யோகத்துல. முதல்ல லக்னம். லக்னம் எந்த வகையிலையும் கெட்டு போயிடக்கூடாது. லக்னத்தின் நட்கோள்கள், லக்னாதிபதி போய் நட்கோள் அல்லது ஃப்ரெண்டு அல்லது தன்னுடைய எக்ஸல்டேஷன் அண்டு ஆட்சி ராசி. ஏன்னா ரெண்டு லக்னம் ரெண்டு ராசி இருக்கும் இல்லையா? தனுசு லக்னம்னா மீனமும் இருக்கும் இல்லையா? ஆட்சியா தன்னுடைய ஆட்சி ராசி, ஆட்சி ராசி, உச்ச ராசி, நட்பு ராசி, அதுல இருந்தால் லக்னாதிபதி இருக்கணும். லக்னத்துல நல்ல கோள்களும் இருக்கணும், ஃப்ரெண்ட்ஸ் இருக்கணும், சுபர்கள் இருக்கணும். இருந்தால் அது வந்து ஒரு புஷ்கல யோகத்துக்கு ஒரு வழி வகுக்குது. நல்லவருங்க. புஷ்கல யோகத்துல அவர் எப்படி இருப்பார்னா வலிமையாக இருப்பாரு, ஃபேமஸா இருப்பாரு, நல்ல வார்த்தையை இனிமையாக பேசக்கூடிய வல்லமை பெற்றவராகவும் மாறுகிறார். அது அவருக்கு நிறைய நன்மைகளை பெற்றுக் கொடுக்கக்கூடிய அடிப்படையை கொடுக்குது. ரெண்டாவது, இதே மாதிரி சந்திரன் என்ற ராசி அதிபதி, சந்திரன் என்ற ராசி அதிபதி தன்னுடைய நட்பு வீடுகள்லையோ உச்ச வீடோ அல்லது வந்து ஆட்சி வீடோ நல்லோர்களுடைய கூட்டத்தில் இருக்கும் பட்சத்தில் அவருக்கும் புஷ்கல யோகம் கிடைக்குது. கோடிக்கணக்கான பேர் இருக்காங்க இந்த யோகத்துல, ஒருத்தர் ரெண்டு பேர்லாம் கிடையாதுங்க. இதெல்லாம் நிறைய எண்ணூறு கோடி மக்கள்ல எப்படியும் ஒரு ஐம்பது கோடி மக்களுக்காவது, அல்லது கணக்கு போட்டு பார்த்தால் இருபத்தி ஏழுல ஒண்ணு அப்படின்னு நம்ம முடிவு பண்ணோம்னா ஒரு இருபத்தஞ்சு கோடி பேருக்காவது இது இருக்கும். ஏன்னா நல்ல யோகங்கள் இதெல்லாம். அதனால தாங்க மனிதன் என்னங்க அவர் சாதாரண வேலை பார்க்கிறாரு, அவர் யோகமானவர் யோகமானவர்ன்றீங்கன்னு சொல்றீங்க அப்படின்னு என்னை கேட்பாங்க. சார், யோகம்ங்கிறது வந்து மானுட வாழ்வுல வாழ தகுதியை ஏற்படுத்துவதுதான் சார் யோகம். வாழ்வதற்குண்டான தகுதி. தான் போய் யாசகம் கேட்காம பிச்சை கேட்காமல் தனக்கு தெரிந்த ஒரு தொழிலை செய்து வாழும் பொழுது அந்த தொழிலுக்கு உண்டான அமைப்புகளில் மனிதர்களை வர வைத்து செல்ல வைக்கக்கூடிய அடிப்படையில் இருப்பதுக்கு பேர் தாங்க யோகம். நீங்க என்னங்க யோகம்னா காசு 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 காசுன்னு அலையிறீங்க, அது இல்லைங்க யோகம்.
இந்த மாதிரியான புஷ்கல யோகம் எல்லாம் என்ன செய்யுதுன்னா, அவர் போய் ஒரு கோழி கடையே வைக்கிறார். காலையில எந்திரிச்சு கோழியை வெட்டி கொடுத்தாத்தே அவருக்கு சாப்பாடு. அந்த கோழிக்கடை விற்கிறதுல வரக்கூடியவங்கள வாடிக்கையாளர்கிட்ட நன்மை நன்றாக பேசி முறையான கோழியை வாங்கி அழகா கொடுத்து ஒரு நட்பெயரை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய அடிப்படையை தருவதுதான் இந்த மாதிரியான புஷ்கல யோகங்கள்லாம். செல்வம் வருவது ரெண்டாவதுங்க, அது செல்வ யோகங்க. இதெல்லாம் வந்து நம்மளுடைய மதிப்பு, மரியாதை, புகழ், அந்தஸ்தை தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு யோகம். அவர்கிட்ட போவோங்க, எல்லாம் கிளியரா சு பாப்பாருங்க. அதான் நான் வந்து எவ்வளவோ ஜோதிடர்களை திட்டுறேன்றாங்க, எவ்வளவோ ஜோதிடர்களை மறுத்து பேசுறேன்றாங்க. நான் உண்மை பேசுறேங்க. ஜோதிடர்களை திட்டுறது என் வேலை இல்லைங்க. அவங்க திருந்த மாட்டேங்கிறாங்க. பாவப்பட்ட மக்களை, விவரம் தெரியாத மக்களை முட்டாளாக்குறாங்கன்றதுக்காக வேணா நம்ம பேசுவோமே தவிர, எனக்கு என்னங்க திட்டி ஆக போகுது, இல்லை நான் சொல்லிதான் இந்த மக்கள் கேட்க போறாங்களா, அதெல்லாம் கிடையாதுங்க. அதனால நம்ம வந்து என்ன நினைக்கிறோம்னா, இவ்வளவு சொல்லியும் நம்மளுடைய நேர்மை, நம்மளுடைய ஒழுக்கத்துல நமக்கு மக்கள் வந்து நமக்கு அழகாக ஜோதிட அறிவை பெற்று போறாங்க. நம்மளுக்கு அவங்க, நம்மளும் அவங்களுக்கு உண்மையை சொல்றோம். அதுதான் நம்மகிட்ட இருக்கிறதுங்க. எனக்கு லக்னத்துல வந்து ஆறு பதினொன்னு கூடிய சுக்கிரன் இருந்தாலும் ஐந்து கூடிய செவ்வாயும் ஒன்பது கூடிய சூரியனும் லக்னத்துல இருப்பாங்க. தீய கோளாக இருந்தாலும் அவர்கள் லக்ன சுபர்களாக வந்து நிற்கிறாங்க, அவ்வளவுதான். பட் லக்னாதிபதி ரெண்டுல நீச்சமாகி அவன் சனி கேது புதனோட எல்லாம் சேர்ந்து கெடுவான். அது வேற, நமக்கு அந்த யோகம் இல்லை சொல்றேன். ஆனா எனக்கு தனாதிபதி ஆட்சி பெற்ற யோகம். நான் பொதுவான மனிதன், மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய யோகத்தை பெற்றவன் நான். அது வந்து எனக்கு ஒரு சூப்பர் யோகம். அது அதை விடுங்க, இந்த யோகத்தை சொல்றேன். அதுல இந்த புஷ்கல யோகம். இன்னொன்னு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒன்பதாம் அதிபதி தன்னுடைய நட்பு வீடுகள்லையோ உச்ச வீடுகள்லையோ அல்லது ஆட்சி பெற்ற வீடுகள்லையோ இருந்தாலும் இந்த புஷ்கல யோகம் ஏற்படுது. முதல்ல லக்னத்தை சொல்றாங்க, ரெண்டாவது சந்திரன் என்ற ராசிய அதிபதியை சொல்றாங்க, மூன்றாவது ஒன்பதாம் பாவாதிபதியவே டைரக்டா எடுக்கிறாங்க. அப்படின்னா இந்த புஷ்கல யோகம் என்ன தருது? ஒரு மனிதனுக்கு தர்ம அமைப்பை, தர்மம் என்றால் விதிகள், சட்டங்கள், அந்த என்ன விதிகளை சொல்லுதோ அந்த விதிகளின்படி தன்னுடைய தொழிலையும் தன்னுடைய செயலையும் தன்னுடைய கடமையவும் பணிகளையும் ஆற்றக்கூடிய தன்மையை இந்த யோக மானுடத்துக்கு ஏற்படுத்துமே. ஆனால் அவர் இந்த புஷ்கல யோகத்தின்படி நல்ல இனிமையாக பேசக்கூடிய தன்மையவும் வீரமும் புகழும் கூடியவராக மாறுகிறார். அது போதும் சார். எல்லாரும் யோகம் யோகம்னா காசை தேடி அலையிறீங்க. அப்படி உங்களை மாத்திட்டாங்க இந்த ஜோதிடர்கள். செல்வம் தேடுவதல்ல, எல்லாருக்கும் யோக ஜாதகம், அனைவருமே யோக ஜாதகம் தான். அவரவர்கள் அமைப்புல அவங்கவுங்க யோக ஜாதகம். தசா புத்திகள் தசாக்கள் நல்ல பாவத்தை சுட்டினால் நல்ல பா நல்ல யோகங்கள், தீய பாவத்தை சுட்டினால் தீய யோகங்கள். அதுதான் வாழ்க்கையினுடைய ஏற்றத்தாழ்வை பொருளாதார தேவை சொல்லுதே தவிர யோகம் என்பது இல்லாத மனிதர்களே இல்லைங்க. நன்றிங்க, நன்றிங்க.